இப்போ நம்மளுக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது ஒழுங்காக பீரியட்ஸ் வர மாட்டேங்குது ரொம்ப கம்மி ஃப்ளோவாக இருக்குது திரும்ப வந்து உங்களுக்கு டயர்ட்னஸ் அதிகமாக இருக்குது சில பேருக்கு ரொம்ப வெள்ளப்படுதல் அதிகமாக இருக்குது ரொம்ப வந்து பேக் பெயின் இப்போ பேக் பெயினுக்கு நம்ம பெல்ட் பயன்படுத்துகிற அளவுக்கு ஏன்னா அந்த பெல்ட் சப்போர்ட் நம்மளுக்கு தேவை அந்த இறுக்கி அணைச்சி பிடிச்ச மாதிரி வைக்கும் போது நம்மளுக்கு நடக்க முடியுது இது எல்லாமே கண்டிப்பாக வந்து நம்ம நார்மலை விட கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வழியோட அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிட்டீங்க ஸோ இதுக்கு என்ன பண்ணுங்கன்னா பூண்டு கஷாயம் பூண்டு பெருங்காயம் வெள்ளம் கொஞ்சம் போட்டு நல்லா தட்டி அதை வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஈஸியான ஒரு தீர்வு நம்ம கிச்சனில் எப்பவுமே அவைலபுளாக இருக்கிறது பூண்டு எப்பவுமே நம்ம வீட்டில் வச்சிருப்போம் பெருங்காயமும் இருக்கும் வெள்ளமும் இருக்கும் இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்பவுமே வச்சிருப்போம் இதெல்லாம் நல்லா உரல்ல தட்டிட்டு நல்லா சுடு தண்ணியில் ஒரு டம்ளர்ல ஊற்றிட்டு அதை இந்த பேஸ்டை உள்ள தூக்கி போட்டு அதை வந்து குடிச்சிடுங்க காலையில எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கோங்க இது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும் இப்போ நம்மளுக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கு ஒழுங்கா பீரியட்ஸ் வர